Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழகத்தின் 29 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் தற்பொழுது எங்கெல்லாம் மழை பெய்து வருகிறது என்று வரைகலை விளக்கத்துடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே.
நன்றி காயத்ரி. தமிழகத்தில் இரவு 7 மணி வரை மழைக்கான வாய்ப்பு. குறிப்பா பெரும்பாலான மாவட்டங்கள் 29 மாவட்டங்கள்னு சொல்லிட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது? இந்த மேலடுக்கு சுழற்சியால கடந்த ஒரு வாரமாக நல்ல மழை தமிழ்நாட்டில் பெய்து வருகிறது. குறிப்பாக காலை நேரத்தில் சில பகுதிகளில் லேசான மழையும், மதியம் 1 மணிக்கு மேலே இன்னும் தீவிரமான மழையும், மாலை வேளையில நல்ல ஒரு மழையுமே பெய்து வருகிறது. இப்போது மாலை நேரம், அதனால எங்கெங்கு தீவிரமான மழை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். தற்போது மழையினுடைய மேலிருந்து பார்க்கலாம். சென்னை போன்ற இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு, அதாவது சாரலோ தூறலோ இருந்தாலே அதிசயம் ஆச்சரியம், அப்படிதான் இருக்கிறது வானிலை. ஆனா ஈரப்பதமான காற்று அதிகமாக இருக்கும். அப்படியே கீழே வர்றப்போ வட மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் மதுராந்தகத்துக்கு கீழே தான் மழைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. மதுராந்தகத்தில் தொடங்கி அப்படியே உள் மாவட்டங்கள், மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், அப்படியே கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி உள் மாவட்டங்கள், இப்போ மேட்டூர்லாம் பார்க்குறோம். மேட்டூர், அந்தியூர், சேலம் போன்ற சேலம் மாவட்டத்திலெல்லாம் தீவிரமான மழை இப்போது பெய்து வருகிறது. இப்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி. இன்னும் உள் மாவட்டங்களை நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னா, உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் நல்ல மழை தற்போது பெய்து வருகிறது. திருப்பூர் மாவட்டத்திலையும் நல்ல மழை பெய்து வருகிறது. இன்று கனமழைக்கான அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களில் கோவை, திருப்பூர், தேனி போன்ற மாவட்டங்கள் இருக்கிறது. அதனால கோவை, திருப்பூர்ல கனமழையே இன்றைய தினம் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பாலக்காடு கணவாய் வழியாக வரக்கூடிய அந்த மழை காற்றின் காரணமாக திருப்பூர் வரை நல்ல ஒரு மழை கிடைக்கிறது. அப்படியே அது வந்து பாருங்க சேலம் வரை டிராவல் ஆகிறது. அப்படியே கீழே அதாவது பழனி, கொடைக்கானல், போடி, வேடச்சந்தூர், வத்தலகுண்டு போன்ற பகுதிகளில் இப்போது லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மழை பெய்து வருகிறது. நத்தம் போன்ற இடங்கள் எல்லாம் மழை இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும். நேரம் செல்ல செல்ல அது இன்னும் கொஞ்சம் மாறத் தொடங்கும். மதுரை மாவட்டத்துக்கு வந்துடலாம். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலூர், திருமங்கலம், பேரையூர் போன்ற இடங்களும் சரி, உசிலம்பட்டி, வாடிப்பட்டி இந்த இடங்கள்ல லேசான சாரல் இப்போது இருக்கக்கூடும். விருதுநகர் மாவட்டத்தில் விட்டு விட்டு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நிலவரப்படி லேசான சாரல் இருக்கலாம். ஆனால் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருப்பதால் அங்கே வந்து எப்போதுமே தூறலோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியே தென் மாவட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம் அப்படின்னா, தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாகர்கோவில் எல்லாம் நல்ல ஒரு மழை இருக்கும். நாகர்கோவிலில் கடந்த 10 நாட்களாக இந்த பகுதிகளில் நெல்லை, தென்காசி போன்ற இடங்களில் நல்ல ஒரு மழை பெய்து வருகிறது. நாகர்கோவில், ராதாபுரம், நாங்குநேரி, ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், காயல்பட்டினம், தூத்துக்குடி, கங்கை கொண்டான், திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு மழை கிடைத்து வருகிறது. பாருங்க, வடகிழக்கு பருவமழையிலையும் தூத்துக்குடி போன்ற இடங்கள்ல அதீதமான மழை பெய்தது, அங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டது. தென்மேற்கு பருவமழையிலையும் இப்போது தீவிரமான மழையை பெற்று வருகிறது தூத்துக்குடி போன்ற இடங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னும் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி கோவில்பட்டி, சாத்தூர் இங்கெல்லாம் லேசான சாரல் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு போயிடலாம். கமுதி, பரமக்குடி போன்ற இடங்கள்ல லேசான மழை, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல லேசான மழைக்கான வாய்ப்பு இப்போ இருக்கிறது. அப்படியே டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழையே கிடைக்கிறது. எங்க வேதாரண்யம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம் மற்றும் சீர்காழி, பெரம்பலூர், துறையூர், முசிறி வரை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி வரையுமே நல்ல ஒரு மழைக்கான வாய்ப்பு இப்போது இருக்கிறது. அப்படியே மேலே கடலூர், நெய்வேலி, திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் வரையில மேக கூட்டங்கள் இருக்கிறது. அதனால அங்கேயும் நல்ல ஒரு மழைக்கான வாய்ப்பு 5 மணி நிலவரப்படி இருக்கிறது. சரி, 7 மணி நிலவரத்துக்கு போயிடலாம். ஏன்னா 7 மணி வரை தான் மழைக்கான அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மைய மாவட்டங்கள், அதாவது திருச்சி பக்கத்துல மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள், இங்க மட்டும் மழை இருக்காது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இடையில இருக்கக்கூடிய சில பகுதிகளில், குறிப்பா சிவகங்கை மாவட்டத்துடைய சில பகுதிகளில் மழை இருக்காது. எங்கெல்லாம் மழை இருக்கும் அப்படின்னா வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், அதாவது கோவையில் தொடங்கி நமக்கு நீலகிரி கோவையில் தொடங்கி புதுவை வரை, புதுவை இங்க மேல பார்த்தோம்னா சென்னை வரை 7 மணிக்கு மழை பெய்யும். ஸோ வட மாவட்டங்கள் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா கொங்கு பகுதிகளிலையும் சரி, வட மாவட்டங்களையும் சரி, கடலோர மாவட்டங்களையும் சரி, டெல்டா மாவட்டங்களையும் சரி, இடையில இருக்கக்கூடிய திருச்சி போன்ற பகுதிகளில் மட்டும் மழை விட்டு விட்டு பெய்யலாம். அதே போல தென் மாவட்டங்களில் தீவிரமான ஒரு மழை தொடர்ந்து இருக்க போகிறது. இது இன்று மற்றும் நாளைய தினம் இதே மாதிரி தான் வானிலை இருக்கும். ஏன்னா இன்று எப்படி மழை பெய்கிறதோ அதே தான் நாளைய தினமும். இதன் பிறகு அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இது 24ஆம் தேதி எங்க இருக்கிறது தாழ்வு பகுதி நீங்க தேடக்கூடும். பாருங்க, இன்றைய தினத்துல இந்த இடத்துல இருப்பதாக கூறப்படுகிறது. நாளைய தினம் பாருங்க, இங்க சுற்றி கொண்டிருக்கு இல்லையா, வங்கக்கடலை உருவாகி இருக்கக்கூடிய இங்க ஒரு கண் பகுதி தெரியுதுல. சோ இது நாளைய தினம் உருவாகி 24ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக மாறும். மண்டலமாக மாறின பிறகு இந்த கண் நல்லா தெரியுது பாருங்க, L996 சொல்லிட்டு லோ பிரஷர் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா. ஸோ இதுதான் தாழ்வு பகுதி. இந்த தாழ்வு பகுதி உருவாகின்ற போது இப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மழையானது குறிப்பா இந்த வட மாவட்டங்கள்ல எல்லாம் வரக்கூடிய காற்றை எல்லாம் இந்த தாழ்வு பகுதி இழுத்துக்கொள்ளும். இந்த தாழ்வு பகுதி அப்படியே மெல்ல மெல்ல எவ்வாறாக நடனா வடகிழக்காக இப்படி போய் ஒன்று வங்கதேசம் அல்லது வங்கதேசத்தின் அருகே செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக காட்டுறாங்க. இன்னும் சிலர் வந்து ஒடிசா வரை போகும்லாம் கூட காட்டுறாங்க. பாருங்க, அப்படியே உள்ள வந்து இப்படி நுழைஞ்சிடும், வங்கதேசம் வழியாக உள்ளே நுழைந்து விடும். அது புயலாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கிறாங்க. 26ஆம் தேதி அது கரையை கடக்கும். எப்போ அப்படின்னா 26ஆம் தேதி மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்துக்கு இடையில கரையை கடக்கிற மாதிரி காட்டுவாங்க. இது புயலாக மாறினால் அவ்வாறு இருக்கும். இது எப்படி கரையை கடந்தாலும் வட மாவட்டங்களுக்கு வரக்கூடிய காற்றை இது அவ்வாறே அப்படி இழுத்துட்டு போயிடும். ஸோ இந்த காற்றும் மழைக்கான மேகங்களும் அப்படி போறப்போ வட மாவட்டங்கள் வறண்டு விடும். திரும்ப நம்ம அடுத்த வாரத்தெல்லாம் தீவிர ஒரு வெயிலை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழை பெய்யும். இங்க போகக்கூடிய காத்து இந்த மலையில பட்டு மழையாக நமக்கு பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த மழை மட்டும் இல்லாம அதன் பிறகு இந்த மாத கடைசியில தென்மேற்கு பருவமழையும் தொடங்கும். ஸோ இந்த ஒரு வாரம் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து செய்திகளை காயத்ரி வழங்குவார்.
நன்றி கார்கே.
Of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.